தேவன் துடைப்பார்.
அவருடைய கண்ணீர்கள் எல்லாரும் தேவன் தொடிப்பார்.
தேவன் இனி மரணமும் இல்லை,
ஆ, அங்க மரணமும் இல்லை, ஆ, துக்கம் இல்லை, அலர்தலும் இல்லை, வருத்தமும் இல்லை.
இல்லை, துக்கமில்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை. முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது.
ஆ, என்னவாமா முந்தினவைகள் எல்லாம் என்ன ஆகுது?
முந்தினவைகள் ஒழிந்து போயின.
ஒளிஞ்சு போயிருது. எல்லாம் புதுசா இருக்க போகுதாங்க. அது வந்தா இந்த உலகத்துல உனக்கு கஷ்டம் இருக்கலாம், நோவு இருக்கலாம், உடம்புல வே வேதனை இருக்கலாம், இன்னும் எத்தனையோ காரியங்கள் இந்த உலகத்துல நம்மளுக்கு இருந்தாங்க கூட ஒரு நாள் நம்ம எல்லாரும் கூட கர்த்தரோட சந்நிதியில் நம்ம இருக்க போறோம். அர்த்தம் பண்ணிச்சா இல்லையா? அப்போ இதெல்லாம் என்னவாகுது? இருக்காது, மரணமே இருக்காத ஒரு நிலைமை. எப்பேற்பட்ட நல்லா ஆஹ் விஷயமோ நாம நல்லா புரிஞ்சுக்கணும். அவரு கூட இருக்கிற பாக்கியம் எப்பேற்பட்ட ஒரு ஐஸ்வர்யமோ எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதமோ நல்லா அறிஞ்சிக்கணும். இந்த உலகத்துல பாருங்க, எப்பேற்பட்ட உலக சம்பந்த ஐஸ்வர்யம் இருந்தாங்க கூட மரணமும் வேதனை என்ன நோவு நொடி எல்லாமே என்ன பண்ணுது? அவனா இருக்குதா இல்லையா? இல்லாத யாராச்சும் இருக்கிறாங்களா? வேணா யாரைத்தே கர்த்தருடைய தேவனுடைய குமாரரா அவர் குடும்பத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு நாள் நம்மளுக்கு என்ன போகுது வரப்போகுது. இந்த நோவு நொடி வேதனை துக்கம் இந்த பஞ்சம் கஷ்டம் எல்லாம் கூட என்னவா போகுது? தீர்க்கப்படும் நாள் இருக்கிறது. அதுதான் நம்மளுக்கு ஒரு ஆசை. அதனால்தான் இந்த உலகத்துல கர்த்தரை நம்ப நாமோ எப்பேற்பட்ட நிலைமையில் இருந்தாங்க கூட நாம்பளுக்குள்ள ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை, ஒரு ஆசை என்னன்னா, இந்த இப்ப நம்மளுக்கு எந்த நிலைமை ஐத்தே இல்லை ஐத்தே நாம துக்கப்படுறோமோ, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறோமோ, அனுபவிச்சு கொண்டு இருக்கிறோமோ, எல்லாத்துக்கும் ஒரு நாள் என்ன போகுது? விடுதலை கிடைக்க போகுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.